அன்பார்ந்த உழவர் பெருமக்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த பதிவில் ஆடுதுறை ஐம்பது, அதாவது ADT ஐம்பது அப்படிங்கிற நெல் ரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். ஆடுதுறை ஐம்பது இந்த நெல் ரகம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு நெல் ரகமாக இருக்குது. பாப்பாட்லா ஐயாயிரத்தி இரநூத்தி நாலு அப்படிங்கிற நெல் ரகத்தையும் சிஆர் ஆயிரத்தி ஒன்பது அப்படிங்கிற நெல் ரகத்தையும் இணைத்து கலப்பு செய்து உருவாக்கப்பட்ட ஒரு நெல் ரகம் தான் இந்த ஆடுதுறை ஐம்பது அப்படிங்கிற நெல் ரகம். இந்த நெல் ரகம் நூற்றி நாற்பத்தி ஐந்து நாட்கள்லேருந்து நூற்றி ஐம்பது நாட்களில் அறுவடைக்கு தயாராகக்கூடிய ஒரு நெல் ரகமாக இருக்குங்க. இந்த நெல் ரகத்தோட தானிய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன ரக வகையை சார்ந்ததாக தான் இருக்குது. இந்த நெல் ரகத்தோட பயிரின் தன்மையை பார்த்தோம் அப்படின்னா நடுத்தர குட்டை பயிராக தான் வளரக்கூடியதாக இருக்குங்க. இந்த நெல் ரகத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு பண்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். புகையான், இலை உறை கருகல் நோய் போன்ற நோய்களுக்கு எதிர்ப்பு திறன் கொண்டதாகவும், தூங்க்ரோ வைரஸ், வெண்முதுகு தத்துப்பூச்சி போன்ற நோய்களுக்கு மிதமான எதிர்ப்பு திறன் கொண்டதாக இருக்குது. அடுத்ததாக இந்த நெல் ரகம் நீர்ப்பாசன வசதிகளுடைய அனைத்து மாவட்டங்களுக்கும் ஏற்ற ஒரு நெல் ரகமாக இருக்குங்க. அடுத்ததாக இந்த நெல் ரகத்தோட மகசூல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மகசூலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹெக்டேருக்கு சராசரியாக ஆறாயிரம் கிலோலேருந்து ஆறாயிரத்தி ஐநூறு கிலோ வரையும் மகசூல் தரக்கூடிய ஒரு நெல் ரகமாக இருக்குங்க. இந்த நெல் ரகமும் ஆடுதுறை வேளாண் ஆராய்ச்சி நிறுவனத்தில் தான் கண்டுபிடிச்சி வெளியிட்டிருக்காங்க. அவ்வளவுதான் இந்த ஆடுதுறை ஐம்பது அப்படிங்கிற நெல் ரகம் பற்றிய தகவல்கள். பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி உழவர்களே.